We are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். மதிமுகவையும் விசிகவையும் ஒரே தட்டில் வைப்பது திமுகவுக்கு நல்லதா? இந்த கேள்வியை நம்ம எழுப்பல நண்பர்களே. மூத்த பத்திரிகையாளர், இந்திய அரசியலை நன்கு அறிந்த பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் சமஸ் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி தான் இந்த கேள்வி. என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு, அதை குறித்து நம்முடைய பார்வை என்ன அப்படின்றது தான் இந்த காணொலி. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தமிழகத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி இறுதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு சில கட்சிகள் தங்களுடைய தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள், எத்தனை தொகுதிகள் என்பதையெல்லாம் இறுதி செய்து கொண்டிருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொகுதி பங்கீடானது நேற்றைக்கு இறுதி செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் பங்கீடு நேற்றைக்கு இறுதி செய்யப்படவில்லை. அதற்கான காரணங்களை எழுச்சி தமிழர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய உயர்நிலை கூட்டம் முடிவடா முடிவடையாத நிலையில் அங்கே வந்து பேச்சுவார்த்தைக்கு வர முடியல அப்படின்ற கருத்தை அங்கே தெரிவிச்சிருக்கிறதா எழுச்சி தமிழர் அவர்கள் சொல்லியிருந்தார். இருந்தாலும் என்ன நடந்துட்டு இருக்கு, இங்கே உண்மை என்ன அப்படின்றது அரசியலை சற்று உற்று நோக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். திமுக கூட்டணியை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்னும் சீட்டுகளை முறையாக பங்கீடு செய்யாத, ஒப்பந்தத்திலே கையெழுத்திடாமல் இருக்கக்கூடிய கட்சிகள் என்று பார்க்கக்கூடியவை மூன்று தான். காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அடுத்து வந்து மதிமுக. மக்கள் நீதி மய்யம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை, அவங்க கூட்டணியில் இருக்காங்களா இல்லையா அப்படின்றது. தற்போதைக்கு இந்த மூன்று கட்சிகள் தான். இப்போ இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மதிமுகவுக்கும் இடையில தான் ஒரு போட்டி இருக்கிறதா சொல்லப்படுகின்றது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எத்தனை சீட்டுகள் கொடுக்கிறார்களோ அதே அளவிலான சீட்டு தங்களுக்கும் வேண்டும் என்று மதிமுக வந்து கேட்டுருக்கிறதா தகவல்கள் வந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கடந்த தேர்தல், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல், இந்த இரண்டு தேர்தலிலும் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக என்கின்ற இந்த மூன்று கட்சி நான்கு கட்சிகளும் சம பங்கிலான தொகுதிகளில் தான் போட்டியிட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையில் இப்போ கம்யூனிஸ்டுகளுக்கு இரண்டு சீட்டுகள் கொடுத்துருக்கிறதுனால எங்களுக்கும் ரெண்டு சீட்டு வேணும் அப்படின்னு மதிமுக கேட்கறதாகவும், ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கூடுதலான சீட்டுகள் கொடுக்கப்பட்டால் அதே அளவிலான சீட்டு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு மதிமுகவும் எதிர்பார்ப்பதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகின்றன. மதிமுக எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, திமுக சார் தரப்பில் சொல்லக்கூடிய விஷயம், ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்பார்க்கக்கூடிய அந்த மூன்று அல்லது நான்கு சீட்டுகள் கொடுத்தோம் அப்படின்னா மற்ற கட்சிகளும் அதே கேட்பாங்க, அதனால உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு திமுக தரப்பில் சொல்லப்படுவதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
இது குறித்து பத்திரிகையாளர் சமஸ் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய சோசியல் மீடியா பேஜில் ஒரு மிக முக்கியமான கருத்தை பதிவேற்றம் செஞ்சிருந்தார். அது என்ன கருத்து அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த கருத்து தான். திமுக கூட்டணியில் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு வளர்ச்சி அடைந்துள்ள ஒரே கட்சி விசிகா என்பதை அந்த கூட்டணியில் உள்ளவர்களே ஒப்புக்கொள்வார்கள். சித்தாந்த அடிப்படையில் பாஜகவிற்கு எதிரான உறுதியான கூட்டாளியும் கூட விசிகா. அதற்கு ஒரு தொகுதியை கூடுதலாக ஒதுக்க திமுக இவ்வளவு ஏன் யோசிக்கிறது? இன்றைய தேதியில் மதிமுகவையும் விசிகவையும் ஒரே தட்டில் வைப்பதை நியாயமென எவரும் ஏற்க மாட்டார்கள். அதே போல காங்கிரசும் தன்னுடைய இடங்களில் கொஞ்சம் இறங்கி வர வேண்டும். கூட்டாளிகளிடையே இத்தகு இறுக்கம் வளர்வது நீண்ட நோக்கில் கூட்டணிக்கு நல்லதல்ல அப்படின்ற ஒரு கருத்தை பதிவேற்றம் செஞ்சிருக்காரு. இரண்டு முக்கியமான விஷயங்களை அவர் இதில் வந்து பதிவு செஞ்சிருக்காருங்க. அதில் முதன்மையான விஷயம், இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் திமுக கூட்டணியில், குறிப்பாக திமுக கூட்டணியில் வளர்ந்திருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்றத எல்லாரும் ஏற்றுக்குவாங்க அப்படின்ற ஒரு கருத்தை பதிவேற்றம் செஞ்சிருக்காரு. அவர் வந்து திமுக கூட்டணின்னு சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த தமிழகத்திலே இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கக்கூடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்றதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உள்ளளவில் அதை ஒரு சிலர் ஏற்றுக்க தயங்கினாலும் உண்மை அதுதான் அப்படின்றத திரு சமஸ் அவர்கள் மறுபடியும் சொல்லியிருக்காரு. அதனால இத்தகைய உறுதி வாய்ந்த விசிகாவிற்கு இன்னும் ஒரு சீட்டு கூடுதலாக தரதுல திமுகவுக்கு என்ன தயக்கம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், மதிமுகவையும் விசிகவையும் ஒரே தட்டில் வைத்து பார்ப்பது சரியா சரி பா வச்சு பார்க்கறத இங்கே யாராலையும் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு சொல்றதை வந்து நிச்சயமா யாராலையும் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற இரண்டு மிக முக்கியமான கருத்துக்களை பதிவு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த இரண்டு கருத்துக்களையும் திமுகவும் பரிசீலனை செய்கின்ற பட்சத்தில் கூட்டணிக்கும் எதிர்கால தமிழகத்திற்கும் அது நன்மை பயக்கும் அப்படின்றதான் இந்த நேரத்தில் ஒரு யதார்த்தமான உண்மை. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.